ஜெயலலிதாவெல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்கன்றதுக்காக நம்மளும் அப்பா ஆயிடுவோன்றதுக்காக இவர் வந்து இந்த சோகால்டுகள்லாம் சேர்ந்து அவர் ஒரு காமெடி பீஸ். ரெண்டு மீம்ஸ் இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா, ஒயின் ஷாப்ல போய் ஒருத்தன் கோட்டர் குடுறான்னு வாங்குறான். அவன் கோட்டர் கொடுத்துட்டு காசு குடுறா அப்படின்னு கேட்குறான். எங்க அப்பா வாங்கிக்க சொன்னாருன்றான். இவன் விஜய் எவ்வளவுதான் திட்டினாலும் சரி, என் தம்பி விஜய்ன்னு தான் சொல்லி திட்டுவாப்புல. பாத்தீங்களா? இல்லை, அந்த உறவு முறை அரசியலை வந்து தமிழகத்துக்கு அற அறிமுகப்படுத்துறது சீமான் தான். போன வருஷம்ல வந்து stalin தான் வராரு, விடியல் தர்றாரு. இந்த வருஷம் அப்பான்ற இதை வச்சு இப்ப அடுத்த வீடியோ வரும். குழந்தைங்கள்லாம் வந்து இவர் அப்படியே நடந்து போற மாதிரி அப்பா அப்பான்னு கத்துற மாதிரி.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் Thada raheem அவர்கள் சந்தித்து அப்பா வந்து யாரை குறிக்குது, அப்பா குறித்தான விமர்சனங்கள் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார். அப்பா வந்து சமீபத்தில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. எந்த அப்பான்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் வந்து இப்போ குறிப்பாக முன்னாள் முதல்வர் stalin அவர்கள் வந்து அப்பான்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி, அவரையே எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவரே வீடியோ போட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இது வந்து பாஜக வெர்ஷன் டூன்னு நான் பார்க்குறேன். நான் பாஜக வெர்ஷன் டூ. ஏன்னா பாஜக வந்து கடந்த தேர்தல், இப்போ நடந்து முடிஞ்ச முன்னாடி தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌக்கிதாருன்னு ஒரு டைலாக் விட்டாங்க. சௌக்கிதாருன்னா பாதுகாவலர். எல்லாருமே பாருங்க சௌக்கிதார் சௌக்கிதார் சௌக்கிதார்னு. அது அது முடிஞ்சு அடுத்த இப்போ கடந்த தேர்தலில் வந்து நடந்து முடிஞ்ச தே பாராளுமன்ற தேர்தலில் சௌக்கிதார் டைலாக்கை தூக்கி வீசிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, பரிவார், மோடி கா பரிவார். அப்படி மோடி கா பரிவார்னு சொன்னால் மோடி குடும்பம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் போட்டு எல்லாமே இப்போ பாருங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் மோடி குடும்பம் மோடி குடும்பம்னு சொல்லிட்டு போட்டாங்க. அது தேர்தலில் வந்து கொண்டு வருது. அதே மாதிரி ஒரு வெர்ஷனை தான் வந்து முதல்வரும் கடைபிடிக்கிற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியுது. இது ஃபர்ஸ்ட்டு. ஏன்னு சொன்னீங்கன்னா, கடந்த தேர்தலில் stalin தான் வராரு, விடியல் தான் தராரு அப்படின்னு தான் அந்த வெர்ஷன். அது இப்போ வந்து அதே வெர்ஷனை மறுபடியும் கொண்டு போனாங்கன்னா மக்கள் நிச்சயம் செருப்பால் அடிப்பாங்கன்னு தெரியும்.
விடியல் தர விடியல் தர மாட்டோம் நம்ப நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வீடு விடியல் தர மாட்டாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்கன்னு தெரியும். புரியுதுங்களா? அதனால என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த சோகால்டு இருக்காங்கல்ல, இந்த வியூக வகுப்பாளர் Strategy, இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒன்று மூட்டை கட்டி இவரை பேச வச்சிருக்காங்க.
Election strategist.
இவர் வந்து என்னை வந்து அப்பான்னு அப்பா அப்படின்னு என்னை அழைக்கிறது தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. தலைவரேன்னு அழைக்கிறதோ இல்லை அண்ணான்னு அழைக்கிறதோ விட அப்பான்னு அழைச்சாவே எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு. நிச்சயம் அப்பான்னு அழைச்சா ஒவ்வொரு பிள்ளைக்கும் சந்தோஷமா தான் இருக்கும்.
ஒவ்வொரு பிள்ளையும் அப்பாவை அப்பான்னு அழைக்கும் போது அந்த பெற்ற தந்தை வந்து சந்தோஷப்படுவது வழக்கம் தான். பட் இது வந்து என்னன்னா, எல்லாரும் என்னை அப்படி அழைக்கும் போது தான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, இந்த வருஷம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க சீமான் கிட்ட இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மாதிரி தான் தெரியும்.
எப்படி சீமான் இறக்குமதி?
சீமான் தான் வந்து தமிழக அரசியலே வந்து உறவு முறை சொல்லி பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபர். அவர் எடுத்த உடனே வந்து தந்தை, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருன்னு சொல்லி பேசுனது இல்லை முன்னாடி. இப்போ பெரியாருக்கு எதிராக பேசுறாரு, முன்னாடி தந்தை பெரியாருன்னு பேசுனது இல்லை, என் பாட்டன் பெரியாருன்னு தான் பேசியிருக்காரு. அது மாதிரி காமராஜர்னு பேசுனது இல்லை, என் முப்பாட்டன் காமராஜர் தான் பேசுவார். இப்போ உறவு முறை வைத்து அழைக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சாரத்தை யூபி, ஆமா, அத்தா அத்தத்தா என்னென்னவோ பண்ணுவார்.
ஆமா, ஒவ்வொருத்தரையும் ஒரு உறவு முறை சொல்றாரு. ஆமா, சித்தப்பா.
பெரிய பெரியம்மா பெரிய யாரையுமே சரி, தம்பி, இவன் விஜய் எவ்வளவுதான் திட்டினாலும் சரி என் தம்பி விஜய்ன்னு தான் சொல்லி திட்டுவாப்புல, பாத்தீங்களா? இல்லை, அந்த உறவு முறை அரசியலை வந்து தமிழகத்துக்கு அற அறிமுகப்படுத்துறது சீமான் தான், புரிஞ்சுங்களா? அதனால வந்து அது வந்து ஓரளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஆழமா அழுத்தமா இருக்கு. ஒரு கால் அதுக்காக வந்து இவர் வந்து தன்னை வந்து அப்பான்னு என்னை அழைக்கிட்டோம் அப்படின்றதுக்காக செய்யறாரோ முதல்வர் அப்படின்ற ஒரு கோணம். இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, இது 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 எல்லாமே இருக்கு. இதுல இன்னொன்று என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து காந்தி தாத்தா, நேரு மாமா, இந்திரா அன்னை இந்திரா இப்படின்னு இருந்தது. இப்போ அந்த வெர்ஷனை வந்து புதுசாக பெயிண்ட் அடிச்சு இவர் அப்பான்னு சொல்லி இந்த சோகால்டுக்கு வந்து இறக்கி விட்டுற மாதிரி தெரியுது. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து அம்மான்ற சொல்லாடல் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது, உங்களுக்கு தெரியும். அம்மான்றா அது வேற. உண்மையில வந்து பெண் குழந்தைங்களை இப்போ அறிமுகம் இல்லாத நபர் கூட அம்மா என்ன எங்கம்மான்னு தான் கேட்பாங்க, எங்கம்மா போறீங்கன்னு தான் கேட்பாங்க.
ஆமா, எங்கம்மா போறீங்க? ஆ,
அது அது சின்ன குழந்தையா இருக்கட்டும், பெரிய பொம்பளையா இருக்கட்டும், இல்லைங்களா? அதனால ஜெயலலிதாவெல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்கன்றதுக்காக நம்மளும் அப்பா ஆயிடுவோன்றதுக்காக இவர் வந்து இந்த சோகால்டுகள்லாம் சேர்ந்து அவர் ஒரு காமெடி பீஸ்
ரோட்ல போற அப்பா பெரிய சிக்கலாயிரும்.
இல்ல சொல்ற இந்த எல்லாமே இது இந்த இந்த தேர்தல் வியூ வியூக வியூகங்கள் வகுக்கிறாங்கல்ல சோகால்டுகள், இவனுங்க உட்காந்து இந்த மாதிரி ஏசி ரூம்ல ஏதோ ஒண்ணு மண்டையை கழுவி இவனுங்க வந்து இதை இறக்கி விட்டுருக்காங்க உங்களுக்கு. இவரும் உட்காந்துட்டு ஒரு வீடியோ பேசி அது troll ஆகிட்டு ஓடிட்டு இருக்கு. நான் தான் சொல்றேன், அது ஒவ்வொருத்தரும் உறவு மொழி சொல்லி அழைக்கிறது என்பது அவங்களுடைய மனசால வரணும், அது வேற விஷயம். நம்ம அதை ஒரு அதை ஒரு பில்டப் பண்ணக்கூடாது, இப்படிதான் என்னை அழைக்கணும் அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணால் அது நிரந்தரமா நீடிக்காது. இப்போ ஜெயலலிதாவை யாரும் வந்து என்னை அம்மான்னு அழைங்கன்னு யாரும் சொன்னதில்லை. அவங்க பெண்ணுன்றதுனால ஆரம்ப கட்டத்திலேருந்து கட்சி இல்லை இல்லை கட்சியினுடைய தொண்டர்கள் இருந்து கட்சியினுடைய தலைவர்களையும் அம்மா அம்மா அம்மான்னு கேட்டு கடைசியாக அது அம்மான்னு அழைச்சுன்னு வைங்க, அது எல்லாருமே அம்மான்னு அழைச்சாங்க.
பெண்களுக்காக நிறைய செஞ்சாங்க.
அதுதான் உண்மை. ஏன்னா அது பெண்ணுன்றதுனால பெண்ணுக்கு தமிழ் மரபின்படி அவங்க வயசுல சின்னவங்களோ மூத்தவங்களோ பெரியவங்களோ வயசானவங்களோ இருந்தாலும் அம்மான்னு அழைப்பது அது ஒரு வழக்கு சொல்லாது, அது வந்து அதுவாச்சு. பட் அப்பான்னு யாரையும் வந்து சொந்த அப்பாவை தவிர வேற யாரும் அப்பான்னு அழைக்க முடியாது இல்லைங்களா? இவர் வந்து இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டை உருவாக்குறாரு. இது சீமான் கிட்ட இருந்து இறக்குமதி. சீமான் அது எல்லாத்தையும் உறவு முறை சொல்லு, அப்பான்னு சொல்றது மட்டும் இல்லை, எல்லாருமே உறவு முறை.
எல்லாரையும் தாய் மாமாம்பாரு, சித்தப்பாம்பாரு, எல்லாம் சொல்லுவாரு.
அதான் தாய் மாமன் வராது, எல்லாமே தாய் மாமி எல்லாமே உறவு முறை சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு அரசியல்.
சமீபத்துல கோயம்புத்தூர்ல இருந்த பாஷா அவர்கள் கூட அப்பா அப்பா
பாஷாபாய் கூட அப்பா அப்படின்னு சொன்னார். அது ஆர்எஸ் பாஜக எல்லாம் வந்து உனக்கு அப்பாவா அவர் அப்படி இப்படின்னு நையாண்டி பண்ணாங்க, நக்கல் பண்ணாங்க எல்லாம். இப்போ தமிழக முதல்வர் புது சரக்கை இறக்கி விட்டு, அதான் சொல்றேன், போன வருஷம்ல வந்து stalin தான் வராரு விடியல் தர்றாரு, இந்த வருஷம் அப்பான்ற இதை வச்சு இப்போ அடுத்த வீடியோ வரும், குழந்தைங்கள்லாம் வந்து இவர் அப்படியே நடந்து போற மாதிரி அப்பா அப்பான்னு கத்துற மாதிரி, தேர்தல் நேரங்க,
அப்பான்னு எல்லாருக்கும் பின்னாடியே ஓடுற மாதிரி கூட.
ஆமா ஓ ஓடுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வீடியோ வெளியிட்டு இந்த தேர்தலில் ஓட்டு அரசியலுக்காக பண்ற மாதிரி.
எடப்பாடி அவர்கள் கூட ரொம்ப காட்டமா விமர்சிச்சிருக்காரு இந்த அப்பாங்கிற விஷயத்த. இந்த அதாவது
சி வி சண்முகம் வந்து ஒரு படி மேலே போய் ரொம்ப இது கேவலப்படுத்திட்டாரு. சி வி சண்முகம் அப்பாவா யாரா யாருக்குடா அப்பா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கு. சரி, நம்ம அந்த அரசியலுக்குள்ளே போக வேண்டாம், அது எதிர்கட்சி அவங்க அந்த அரசியல் அப்படி பேசுவாங்க. பட் இருந்தாலும் இது வந்து முதல்வர் வந்து அவர்கிட்ட ஆலோசனை பெறவங்க இந்த விஷயத்த நம்ம வந்து பொதுவெளியில கொண்டு போகிறோமே, நம்ம முதல்வராக இருந்துட்டு இது மக்கள் மத்தியில் எடுபடுமா எடுபடாதா அப்படின்றது நல்லா ஒன்றுக்கு நூறு தடவை யோசி
இல்ல இது எடு எடுபடுமா? உண்மையிலே எடுபடும்னு நினைக்கிறீங்க இந்த வியூகம் அப்பாங்கிற?
எடுபடாது. அதாங்க ஜெயலலிதா அம்மான்னு சொன்னா அதை எடுபடுங்க, யார் இருந்தாலும் அம்மான்னு கூப்பிடுவாங்க.
இல்ல, ஏன்னா stalin அவர்களுக்கு வந்து தளபதி எடுபட்டுச்சு, ஆஹ் தலைவர் தளபதி அப்படிங்கிறது எடுபட்டுச்சு.
ஆ அதான் த உங்களுக்கு வந்து அழகான சொன்ன மாதிரி தளபதின்னு சொல்லி பேரே இருக்கு, பட்ட பேரே இருக்கு இல்லையா? அதை விட பெருசா அப்பா இல்லையா உங்களுக்கு? ஏன்னா இது வந்து இந்த எலெக்ஷனுக்காக இறக்கி விட்றாங்க இவங்க. எப்படி நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்ட் புதுசாக உருவாக்கணும்னு நிச்சயம் க இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீம்ஸுக்கு வந்து இத்தனை நாளாக வந்து நம்ம இவர் வைகை புயல் வடிவேல் தான் மீம்ஸுக்கு நாயகனாக இருந்தார். இன்னைக்கு பார்க்குற எல்லா மீம்ஸுமே வந்து தமிழக முதல்வரே மீம்ஸுக்கு கதாநாயகனாக மாறிட்டார். ஒரே நாளில் ஒரே நாளில் ஒபாமா மாதிரி ஒரே நாளில் வந்து கதாநாயகனாக மாறிட்டார். இப்போ ஒரே ஒரு மீம்ஸ் மட்டும், ரெண்டு மீம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, ஒயின் ஷாப்பில் போய் ஒருத்தன் கோட்டர் குடுறான்னு வாங்குறான். அவன் கோட்டரை கொடுத்துட்டு காசு குடுறான் அப்படின்னு கேட்குறான். எங்கள் அப்பா வாங்கிக்க சொன்னாருன்றான்.
அப்பா இந்த இந்த மாதிரி அப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்களோ?
உங்கள் அப்பாவை யார் அப்பா? முதல்வர் தான் எங்கள் அப்பா அப்படின்ட்டு போகிறான். இது ஒரு காமெடி. என்ன இப்படி வந்து மீம்ஸ் கிரியேட்டராக மாறிட்டாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா
நான் கூட ஒண்ணு பார்த்தேன், என்னன்னா வந்து பதினஞ்சு லட்சம் கடன் கடன் இருக்கு, கொஞ்சம் சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ஏ ஜி ஸ்கொயர்லையா?
எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்கிறாங்க. இன்னொருத்தர் போட்டிருக்காங்க, ஹலோ அண்ணா அறிவாலயமா, இங்க ஒரு ஆயிரம் பேர் அப்பா பார்க்கணும்னு வந்திருக்கிறாங்க, சொத்துல பங்கு வாங்கணும்னு வந்திருக்கீங்க அப்படின்னு.
இது
சோ அவங்க அப்பா இப்ப சொத்தெல்லாம் ப- பங்கு பிரிச்சு கொடுப்பாங்களா?
நம்ம கொடுத்து தானே ஆகணும்.
ம். தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவாங்களா?
என் மகன் சொல்லி தத்தெடுத்ததுக்கு பிறகு தமிழக இளைஞர்களே மக ம இளைஞர்களையும் பெண்களையும் ஆண் பெண் இருபாலரையும் நீங்கள் த நீங்கள் உங்கள் பிள்ளைகளாக நீங்கள் தத்தெடுத்துட்டு பிறகு உங்களுடைய சொத்துக்களை பகிர்ந்து கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
இதனால வந்து உதயநிதி ஸ்டாலினும் சபரீசன் மனைவி மட்டும்தான் உங்கள் சொத்துக்கு வாரிசுகளாக இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வாரிசாக இருக்காங்க.
ம், ம்.
அதனால ரெஜெண்ட் உட்பட எல்லா சொத்துக்களையும் நீங்கள் வந்து பகிர்ந்து கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே அப்பான்னு கூப்பிட்டு தயாராக இருக்காங்க.
ம்.
ஏன்னா சொத்து வருதுன்னா யாருன்னு கூப்பிட மாட்டான்.
ம், ம், ம். சொத்து புரியல.
சொத்து வருதுன்னு சொன்னா எல்லாரும் கூப்பிடுவான்ல.
ஆமா, எல்லாரும் கூப்பிடுவாங்க, எல்லாரும் கேட்பாங்க.
இப்ப அந்த மீம்ஸ் நீங்க அதானே படிச்சீங்க. இப்போ
அதான் அதுதான். ஆமா, சொத்து கேட்டுதான் வந்து வந்து நிப்பாங்கன்னு சொல்லிட்டு.
அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் அல்வா சாப்பிடணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும்.
ம். ம்.
அல்வா சாப்பிட்றது தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ தமிழக முதல்வர் வந்து இருட்டுக்கடை நெல்லைக்கு போனார். இருட்டுக்கடை அல்வா சாப்பிடணும்னு சொன்னார்.
ம், ம்.
இருட்டுக்கடை அல்வா வந்து அங்கே இருட்டுக்கடைன்னு பார்த்தா பத்து பஞ்சு இருட்டுக்கடை இருக்கு நெல்லையில், நிறைய இருட்டுக்கடை இருக்கு.
ம். ம். ம், ம்.
எது ஒரிஜினல்ன்றது அது வேற விஷயம், வேற விஷயம்.
அது வேற விஷயம். ம்.
பத்து பஞ்சு கடை இருக்கு இருட்டுக்கடை. இப்போ இப்போ முதல்வர் என்ன பண்ணாரு, அங்கே இருட்டுக்கடையில் போய் அல்வா சாப்பிட்டது வந்து மீடியாவில் வந்து சோசியல் மீடியாவில் மீடியாவில் பிரபலமாக வந்தது.
ம். பயங்கர வைரல் ஆச்சு.
நான் என்ன சொல்றேன், அவர் அல்வா சாப்பிட்டது தப்பு இல்லை. முதல்வர் அல்வா சாப்பிடக்கூடாதுன்னு விதியெல்லாம் இல்லை, யார் எதை வேணாலும் சாப்பிடலாம்.
ம். ம்.
என்ன சொல்றீங்க, அது வேற விஷயம்.
ம்.
ஆனால் ஒரு முதல்வர் ஒரு இடத்துல போய் அல்வா சாப்பிட்றாருன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு ஒரு பத்து மணி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போய் முழுக்க வந்து இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை வந்து அந்த பாதுகாப்பு பார்க்கணும், பாதுகாப்பு பணிகளை வந்து கவனிக்கணும்.
ம், ம்.
அங்கே அவர் முதல்வர் வர்றாரு, இருட்டுக்கடையில் அல்வா சாப்பிட்டு இருக்கும்போது அவருக்கு எதிர்ப்பு யாருன்னா கிளப்பிட்டாங்கன்னா, யாராவது கருப்பு கொடி காட்டிட்டாங்கன்னா, யாராவது முதல்வர் மீது தாக்குதல் தொடுத்தாங்கன்னா, இப்படி பல விதமான அச்சுறுத்தல்கள் இருக்கு.
ம். கருப்பு கொடியெல்லாம் காட்டினா அவங்க இருக்க முடியுமா சார்?
இல்லை இல்லை அச்சுறுத்தல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அதனால முதல்வர் போறாருன்னு சொன்னா ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் குறைஞ்சது ஐம்பது நூறு அதிகாரிகள், குறைஞ்சபட்சம் ஐம்பது நூறு அதிகாரிகள், உளவுத்துறையுடைய உயர் அதிகாரி எல்லாமே போய் அங்கே உட்காந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு அங்கே வந்து பக்கத்தில் யாருமே, ஏன்னா ஏற்கனவே வந்து கருப்பு துப்டா போட்டாங்கன்றதுக்காக காலேஜில் பெண்கள் கிட்ட இந்த கருப்பு துப்டாலாம் வாங்கி வச்சுக்கிட்டு தான் காலேஜுக்கு அனுப்பிச்சாங்க.
ம், ம்.
ஏன் கருப்பு கொடி காட்டிட்டு போகிறாங்க, துப்டா கருப்பு கொடி காட்டிட்டு போகிறாங்கன்னு பயம். அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோலாம் வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளை மேன் பவரை வேஸ்ட் பண்ணி இவர் போய் அல்வா சாப்பிட்டு வந்தார். அப்போ அந்த கடையை வந்து ப்ரொப்பகண்டா, அதாவது அந்த கடையை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு வந்தார்.
ம்.
இதுதான்டா ஒரிஜினல், அங்கே நிறைய கடை இருக்கு இல்லையா, கருப்பு ம் ஆ இங்கே நிறைய கடை இருக்கு, இருட்டு கடை அல்வான்றது.
அல்வா, ஆ. இதான் ஒரிஜினல் அல்வா. முதல்வரே வந்து சாப்பிட்டு போயிட்டாரு.
எங்கள் கடை தான் ஒரிஜினல், மற்றதெல்லாம் டூப்ளிகேட்டு.
ம்.
எப்படி இதுதான் ஒரிஜினல், மற்றதெல்லாம் டூப்ளிகேட்டுன்னு இப்போ அந்த மாதிரி விளம்பரப்படுத்துற மாதிரி இல்லையா?
சிஎம்ஏ வந்து சாப்பிட்டு போயிட்டாரு. ம்.
அது சோசியல் மீடியாவில் அப்படி தானே ஆச்சு.
ம்.
இப்போ அந்த கடையை இப்போ முதல்வர் போய் சாப்பிட்டு வந்தாருன்னா, நம்மளே இப்போ நாளைக்கு போனோம்னா நிறைய கடை இருக்கு, எந்த கடை இருட்டு கடை அல்வான்னு தெரியாது. அப்போ முதல்வர் சாப்பிட்டாரு, இந்த கடை தான் ஒரிஜினல் கடைன்றாங்க
இல்ல, நிறைய கடைகள்ல இப்போ போடுறாங்களே, விஜய் சேதுபதி ஃபேவரட்டா இந்த கடையில வந்து சாப்பிடுவாரு, சசிகுமார் இந்த கடையில வந்து சாப்பிடுவாரு.
சொல்லுவாங்க இல்லையா?
ஆ.
இப்போ அந்த மாதிரி இவர் வந்து என்ன பண்ணாரு, அது ஒரு troll ஆச்சு. அது என்னடா கடைசியாக ஒரு முதல்வரை வச்சே வந்து
ம்.
வ- அந்த இருட்டுக்கடை அல்வாவுக்கு வந்து ஒரு ப்ரொமோட், அதாவது விளம்பரம் தர்ற மாத்தினது உண்மையில இருட்டுக்கடை அல்வாவுக்கு பெரிய ஆள் தான் அவனுங்க அப்படின்ற மாதிரி ஆச்சு இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு மீம்ஸ் தான் இப்போ அப்பா மீம்ஸ்.
நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், வேணா உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன் பாருங்க, நீங்க ஒரு வாட்டி பாருங்க.
ம்.
இந்த வடிவேல் வந்து கேட்பாப்ல அன்றோடு
<laughs>
இந்த அப்பான்னு சொன்ன பிறகு எல்லாருமே வந்து ரொம்ப மோசமா அந்த அப்பா டேய் தகப்பா அப்படின்லாம் வந்து பயங்கரமா விமர்சிக்கிற மாதிரி உள்ள அந்த இந்த வார்த்தையை ஏன் எடுக்கணுங்கிறது தான்.
அதுதான் எனக்கும் புரியல, ஆச்சரியமா இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா, இ- இதே மாதிரி ஒரு நீங்க வந்து ஒரு முதல்வராக இருக்கீங்க, நீங்க வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு நீங்க தயாராகிட்டே இருக்கீங்க. அப்படிங்கும்போது நீங்க வந்து இந்த கண்டென்ட் ரைட்டர்ஸ், அதாவது இந்த சோகால்கள்லாம் உட்காந்து செஞ்சு ஏதோ ஒன்று ஒரு புதுசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் கூட வந்தது. பாலாஜி எல்லாம் நடிச்சேன் எல்கேஜின்னு ஒரு படம் வந்து இல்லை, அந்த படத்துல அப்படிதான் கண்டென்ட் உருவாக்கி கொடுப்பாங்க, அதை அப்படியே நடிப்பாங்க, அ- அது அப்படியே கொண்டு வருவாங்க. அது கடைசியாக அது தேர்தலுக்கு அதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சார யுக்தியா இருக்கும். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஏதோ சோகால்டுக்கு உட்காந்துட்டு ரூமுக்குள்ள கிறுக்குத்தனமா லூசுத்தனமா உருவாக்கி கொடுக்குறத முதல்வர் இப்படி உட்காந்து பேசினார்னா நிச்சயம் இதுக்கு ஒரு பின்னடைவு தான் ஏற்படும். இது மக்கள் மத்தியில் நையாண்டி நச்சரிப்பு ஆகும் இல்லையா? அஹ் கிண்டல் கேலி அப்படி பண்ணக்கூடாது. வேற நீ
சவுக்கு சங்கர் கூட ரொம்ப பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு. கஞ்சா கஞ்சா அப்பா, க- கள்ளச்சாராய அப்பாலாம் பேசியிருக்காரு.
அப்படியா? ஏ கஞ்சாப்பா
கள்ளச்சாராய அப்பாலாம் பேசியிருக்காரு அவரு.
சங்கரு.
ஆஹ் சவுக்கு சங்கர்.
அவன் சங்கர் ஏற்கனவே வந்துட்டு இருப்பாரு, வெறும் வாய்க்கு அவல் கடிச்ச மாதிரி அவருக்கு கண்டென்ட் கிடைச்சிச்சு முதல்வர்கிட்டேருந்து.
ம்.
அவர் என்ன பண்ணுவாரு, இங்க ஒருத்தன் போட்டிருக்கான் பாருங்க, நல்லா போட்டிருக்கான். கிருஷ்ணகிரியில எட்டாம் வகுப்பு மாணவிக்கு மூணு ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நீங்க அப்பா, அவங்களுக்கும் நீங்க அப்பா.
ம். ம்.
ஆதிதிராவிட பள்ளியில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்களே மன மணப்பாறையில், அது உங்களுக்கு அப்பா. கிளம்பாக்கத்துல வந்து மேற்கு வங்க சிறுமி ஆட்டோல கடத்திட்டு போய் பாலியல் கொடுமை பண்ணாங்களே, அந்த குழந்தையும் அப்பா அப்பான்னு தான் கத்துச்சு.
ஆமா, ஈசிஆர்
சென்னையில பதிமூணு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, சேலத்துல ஏழாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை, திண்டுக்கல்ல பாலியல் தொல்லை, திருப்பூர்ல, கரூர்ல, மதுரை, சங்கரன் கோயில், நாகர்கோவில், திருவள்ளூர், ஈரோடு, வேலூர், சென்னை, இப்படி ஒரு லிஸ்டே போட்டு முதல்வரே உங்களுக்கு எல்லாமே நீங்க தான் அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு நீதி வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா அதுதான் ஓடும்.
லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. இப்ப ஊபிஸ்லாம் வந்து எப்படி அன்போடு அழைக்கிறாங்கிறத பத்தி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, அதை மட்டும் பாருங்களேன். இப்ப ஆமா, மீம்ஸ் அதை மட்டும் பாருங்க.
மீம்ஸா?
என்ன குழந்தை ரெண்டு அப்பாங்குது? குழந்தை அநேகமா பொய் சொல்லாது. ஆமா ஆமா, இதுல ஏதோ விவகாரம் இருக்குது. கேட்டியாடி, நேரத்துக்கு ஒரு துணி மாத்திக்கிட்டு இப்படி சிரிப்பு கட்டி.
இப்ப எல்லாம் என்ன பேசுறாங்க? நானா சொல்லிட்டு அவங்க சொன்னா நீங்களும் சொல்லிடுவீங்களா? நீ போட்ட பழி வாடகைங்க.
இப்படிதான் வந்து ஊப்பிகள்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லி மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சர்க்காஸ்டிக்கா இந்த இந்த விஷயங்கள் அப்பான்னு சொன்ன அந்த ஒரு பேசின பிறகு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. இந்த மக்கள் மத்தியில முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் விமர்சனம் வருதுன்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
நிச்சயமா நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து இந்த மீம்ஸ் பார்க்கும்போது சிரிப்பு நம்மள அறியாம வருது மீம்ஸ் இல்லைங்களா? இப்போ வந்து தமிழக முதல்வரே மீம்ஸ் கிரியேட்டருக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்காரு. அதனால மீம்ஸ் காரணம் மீம்ஸ் கிரியேட் பண்றவங்கலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படிதான் பார்க்க முடியும்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்கு காசு மிக்க நன்றி.